ஆன்ட்டி.
என்னம்மா பிரியா?
என்ன ஆன்ட்டி என்னைய பார்க்காம போறீங்க? நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், வாங்க.
என்னம்மா எப்ப வீட்டுக்கு வெளியிலே நிக்க சொல்லுவேன், இன்னைக்கு உள்ளே எல்லாம் கூப்பிட்டு வர?
அதெல்லாம் அப்படிதான் ஆன்ட்டி, வாங்க. ஏன் ஆன்ட்டி எப்பயும் துள்ளி திரிஞ்சிட்டு மான் குட்டியாட்டம் காய் வாங்க போவீங்க, இன்னைக்கு என்ன சோகமா நான் கூப்பிடுறத கூட கண்டுக்காம போறீங்க?
அதுவாம்மா பிரியா, இன்னைக்கு என் பெரியப்பா பையனோட சொந்தக்காரவங்க வீட்டுல கல்யாணம்.
அது போலையா?
போணுமா. அங்க எல்லாம் வசதியானவங்களா வருவாங்க.
அப்படியா?
அவங்க ஐயோ பெரிய பணக்காரவங்க.
பெரிய வீடா?
அவங்க எல்லாம் நகை நிறைய போட்டு வருவாங்க, பட்டு புடவை தான் கட்டிட்டு வருவாங்க. என்கிட்ட தான் நகையே இல்லை, ஆனமான புடவையும் இல்லை. புடவை இல்லாட்டி கூட பரவாயில்ல, நகை இருந்தா கூட போதும். எதுவுமே இல்லாம எப்படி போறதுன்னு யோசனை பண்ணிட்டே போய்கிட்டு இருந்தேன்.
ஏன் ஆன்ட்டி உங்க மருமக தான் அவ்வளோ நகை போட்டு வந்தாங்கன்னு நீங்க சொன்னீங்க, அவங்ககிட்ட வாங்கி போட்டு போட வேண்டியதுதானே?
அவங்க போட்டு வருவாங்க, மருமக போட்டு வந்தா கூட நம்மகிட்ட கழட்டி கொடுப்பாங்க. அவங்க விசேஷத்துக்கு போட்டு போவாங்கல்ல. கேட்டா என்ன செய்வ தெரியுமா? ஒரு பழைய புடவைய ஒரு கவரிங் செயினும் கொடுத்து போட்டு வான்னு சொல்லுவா.
அப்படியா சொல்லிச்சு உங்க மருமக?
ஆ,
சரி நீங்க கவலைப்படாதீங்க ஆன்ட்டி, என்கிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு தரேன், போட்டு போயிட்டு வாங்க.
என்னவா பிரியா சொல்ற? உங்ககிட்ட இருக்க நகையை தரியா?
ஆமா
இந்த காலத்துல சொந்தக்காரவங்க மருமக மக கூட தரமாட்டா. ஏதோ உனக்கு அப்பப்ப காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், அவ்வளோ இது பண்றதுக்கு நீ எனக்கு நகை தரேன்னு சொல்றியம்மா.
ஆமா, என்கிட்ட விதவிதமா வேற இருக்கு ஆன்ட்டி, நிறைய வச்சிருக்கேன் நான்.
ஏமா அப்படி உன் வீட்டுக்காரன் என்ன வேலைதான் பாக்குறியா? நகை விதவிதமா வச்சிருக்கேன்னு சொல்ற.
ஏன் என் வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு போறாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு எப்படிமா தெரியும்? நானே அப்பப்ப உன்னை காய் வாங்க போகும்போதுதான் பாத்துட்டு போறேன், எப்படி எனக்கு தெரியும்?
என் வீட்டுக்காரர் என்ன அந்த பேக்கரியில தான் வேலை பார்ப்பாரு, நீங்க பார்த்ததே இல்லையா?
பேக்கரியில வேலை பார்த்தா இவ்வளோ நகை வச்சிருக்க?
ஆமா.
எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கேம்மா.
என்ன டவுட் ஆன்ட்டி?
இல்ல, இந்த காலத்துல கவர்மெண்ட் வேலை பாக்குற வீட்லயே நகை நட்டு இல்லைன்றாங்க. உன் வீட்டுக்காரன் வேற பேங்க்ல வேலை பார்ப்பேன்னு நினைச்சா நீ பேக்கரியில வேலை பாக்குறியான்னு சொல்ற.
ஐயோ ஆன்ட்டி, நீங்க ஏன் அவ்வளோ தூரத்துக்கு போறீங்க? நான் கவரிங் நகைய சொன்னேன்.
என்னது
கவரிங் நகை விதவிதமா வச்சிருக்கேன், உங்களுக்கு நாலு தரேன், போட்டு போயிட்டு வாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நெசமாவா?
நெசமா நான்லாம் அதான் போட்டு வரேன், கண்டுபிடிக்க முடியுதா?
ஏ அப்படின்னா என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்கு, அடுத்த வாரம் கூட்டு போய் எனக்கு கவரிங் செட் வாங்கி கொடுக்குறியா?
வாங்கி கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன். தங்க நகையை போட்டு போய் எவனா சத்துட்டு போயிட்டேனா?
அதான் நிறைய பேர் நானும் பாக்குறேன். நேற்று பார்த்தா கழுத்துல நகைலாம் போவோம், இன்னைக்கு பார்த்தா சொல்ல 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 சொல்லிக்குது.
ம் ஆமா.
இதான் ஐடியாவா? ஐயோ பிரியா, நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் பிரியா. சரி நான் எடுத்துட்டு வரேன், எனக்கு ஒரே இதை வாங்கி கொடுத்தறியா?
சரி சரி போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி பிரியா, என் மருமகாரிட்ட மட்டும் சொல்லிடாத, அப்படியே அவ வந்து ஒட்டேஸ் போட்டு உன்னை ஃப்ரெண்டா புடிச்சுக்கிடுவா.
சரி
நீ எனக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டா இருக்கணும், சரியா பிரியா? சரி வரட்டுமா?
சரி ஆண்டி. சரி சரி.
சரி.